சுவிட்ச் இருக்கு. இது எதுக்கு? ஏதாவது அமுக்கி விட்டுற போகிறேன்.
தெரியல, லைட்டுக்காக இருக்கும். உங்களுக்கு மோட்ரு போட தண்ணி ஊற்றுவோம்.
செம்மையாக இருக்கு. உள்ளே போய் மெனக்கிட்டு கோலம்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
ஆ
அது ஒரு ட்ரெடிஷ்னலை ஃபாலோ பண்ணுற மாதிரி.
ஆமாம் ஆமாம், எல்லாம் ஓலை
ஒரு மாதிரி வெயில் தெரியாமல் நல்லா இருக்கு.
ஓலை ஓலை. உள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி கயிறு கட்டி வச்சுருக்காங்க.
ஸ்டில் இது ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க.
ம்,
ஸ்டில் இதை ரெஸ்பெக்ட் பண்ணி வந்து கோலம்லாம் போட்டு போகிறாங்க.
டெய்லி வருவாங்க போல.
ஆ மேலே வந்து கோயில் ஒன்று இருக்குது, அங்கே தான் போயிட்டுருக்கோம். மரம் பாருங்க, அரச மரம். நம்ம ஐயனாருக்கு வச்ச மாதிரி குதிரைலாம் வச்சுருக்காங்க.
நல்லா இருக்கு.
Please do not touch.
இங்கே டூ not டச்சா? பார்த்தா டச் பண்ண தோணுது. இங்கே ஒரு கோயில் இருக்கு. யாருங்க
இவர் பார்த்தா நம்ம முருகர் மாதிரியே இருக்காரே.
முருகரான்னு தெரியலையே. மாத்திக்கிட்டே கும்பிட்டு போகிறோம். பேரு கூட இல்லை.
ஸ்கல்ப்சர்ஸ்.
பப்பட் தேட்டுறாங்க.
வள்ளி தெய்வானை இருக்காங்க.
முருகர்
வேலை காணுமே.
வேல் பக்கத்தில் கையில் வச்சிருக்காரு பாருங்க. அதை பார்த்து தான் சொன்னேன்.
Let's go.
S, இது எப்படி இறங்க? இது கமல் படத்துல வருமே. என்ன படம் அது? கமல் படத்துல.
Flute.
எங்க அது? அந்த வேற காமி
வீடியோ எடுக்கிறதுக்கு காமி காமின்னு எங்கேயுமே இருக்கணும்.
என்ன காசு
நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கிறதா தான் நான் எடுக்கிறேன்.
எடுப்பா எடுப்பா, அது சொல்கிறேன் நான்.
அந்த கேர்ள் கேர்ள்
ஆ வாங்கணும் இது.
நீங்களே செய்கிறீங்களா? ஆ,
இல்லைப்பா, இது ஒரேசாவிலேருந்து வருது.
எங்கேருந்து?
இங்கிருந்து இல்லை, ஒரேசா.
ஒரிசா ஒரிசா
ஒரிசாவிலேருந்து.
இது ஒரேசா பப்பட்.
ஒரிசா பப்பட்.
பெயிண்ட் பண்றீங்களா?
என்ன பெயிண்ட் பண்ணுறீங்க?
பாட் பெயிண்ட் இருக்கு, ஃப்ரூட் பெயிண்ட் இருக்கு. சொல்லுங்க, நீங்க என்ன பெயிண்ட் பண்றீங்க?
நாங்களே பண்ணுவோம், நீங்கள் பண்ணி தருவீங்க?
நீங்க தான் பண்ணணும்.
அப்படியா? எவ்வளோ இருக்கு?
50 ருபீஸ் போட்டிருக்காங்க.
அது 50 தான் அது.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பப்பட் டாய் வாங்கியிருக்கோம். பேபிஸ்க்கெல்லாம் வந்து நல்லா ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி காட்டி. இந்தா பேபி,
நான் தான் இப்போ பேபி.
இந்தா. ஓகேவா? இந்த டாய் பார்த்தீங்கன்னா ஒடிசாலேருந்து வருது, பப்பட் டாய்.
அது புலி, இது பொண்ணு.
ம், thanks.
50 rupees. ஆமா, இந்த மாதிரி இருக்கும்ல, இங்க இருந்து வெளியே எடுத்துட்டு போயிடலாம்.
இது ஸ்டவ்வு பாரு,
ம்,
சூப்பராக இல்லை? அங்கே பாரு, அடுப்பு ஸ்டவ்வு எவ்வளோ அழகாக இருக்கு பாரு.
அருவாமனை பாரு.
ஆமா, அருவாமனை.
ரொம்ப இது தேங்காய் திருவுது அவ்வளோ பெருசாக இருக்கு.
ம்,
இது பாரு கீழே.
ம்
அது பாரு, ஆமை தேங்காய் திருவது.
அப்படியே பாப்பா மொரெல்லாம் பித்தளைப்பா. தெரியுதா?
ம்,
சும்மா சமைச்சிட்டு வெளியே கொடுப்பாங்களா?
வைப்பாங்கல்ல, நூலை தனியாக சுற்றி
இந்தோ
பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பஞ்சிலேருந்து நூல் எடுத்து இதில் தான் சுற்றுவாங்க. இதில் சுற்றி அதுக்கப்புறமா வந்து அந்த நூல் கண்டில் இது பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் தான் ட்ரெஸ்ஸு, சாரி.
அதுக்கப்புறம் தான் வந்து அந்த புடவை நெய்யறதுக்கு, வேட்டி நெய்யறதுக்கெல்லாம் போயிட்டு அந்த மிஷினில் வச்சு நெசவு பண்ணுவாங்க.
இதுதான் டெவலப் ஆகி மிஷின் வந்துருக்காங்க.
இதெல்லாம் டெவலப் ஆகி தான் மிஷின் ஆகிடுச்சு.
அவர் தான் முதல்ல அந்த மாதிரி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு.
கீழே மண்ணு
ப்ரோ இங்கேருந்து பாருங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இருக்கு. முதல்ல நூல் எடு,
இப்படி தான் பஞ்சிலேருந்து நூல் எடுத்து கலர் பண்ணி அதை பிரிப்பாங்க. பிரிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூங்கில் ஃப்ரேமில் வந்து கட்டி அந்த நூலை இது பண்ணுவாங்க.
பேம்பு.
அதுக்கப்புறமா வந்து இந்த மூங்கில் இதில் வந்து சுற்றுவாங்க நூலை. நூல் சுற்றிட்டு தனியாக பிரிப்பாங்க. இந்த மாதிரி பிரித்து அதுக்கப்புறம் தனியாக ஒரு இந்த மாதிரி ரோலரில் சுற்றி அதுக்கப்புறம் தான் புடவை நெய்யறதுக்கு அனுப்புவாங்க.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறத நம்ம வீட்டில் பழசாச்சுட்டா புடி துணியாக யூஸ் பண்ணுறாங்க.
எவ்வளோ ப்ராசஸ். ம்,
கறி கஷ்டப்பட்டு செய்கிறாங்களா, அதை மதிக்கல, கறி துணியாக யூஸ் பண்ணுறாங்கல்ல.
என்ன சொல்ல வர இப்போ புடவையெல்லாம்?
இதை பார்த்தா சம் இந்தியன் உமன்
அப்பா தறி நெய்கிறாங்கப்பா, புடவை நெய்கிறாங்க பாரு
லைவ்.
லைவ். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தான் புடவை நெஞ்சிட்ருக்காங்க. அவார்டு எக்ஸலன்ஸ் கேசவன், அவர் தான். பட்டு புடவையா? பட்டு புடவை, நூல் தறி.
இது வந்து அந்த காலத்து செய்முறை, கையில் நெசவு பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து நூல் இது பண்ணி புடவை நெஞ்சிட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அந்த பட்டு நூல்லாம் வந்து இருக்காங்க. Sundari Sundari silk India, Chennai, Mumbai.
Sundari silks. ஒரு விஷயம் ஈஸி கிடையாதுல்ல இதெல்லாம்.
ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
இதெல்லாம் ரொம்ப நல்லா ரொம்ப சைலண்டாக இருப்பேன்.
பா
நான் ரொம்ப சைலண்டாக இருப்பேன் இப்போ ஃப்யூச்சர்.
இங்கே பாருப்பா
அதான் அவங்க பண்ணுறது இப்படி தான் வரும்ல.
புடவையோட
ஒரு புடவை செய்கிறதுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டம்னு வாங்கும் போது தெரியல. சீரியஸ்லி இது மிஷினை பார்க்கும்போது நூல்லாம் தனித்தனியாக இருக்குது. பட் இதெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு சூப்பரான சாரீ ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது இந்த பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இந்தியன் மாம்ஸ்லாம் வந்து பேரம் பேசுவீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இதை பார்த்துட்டு தவிர்த்துருக்கோங்க.
கைத்தறி கைத்தறி. அந்த சேலையிலேருந்து காசு வேலை செஞ்சதுனால இந்த தனக்காலத்தை வந்து உருவாக்குனாங்க.
சீரியஸாக இதுக்கெல்லாம் ஒரு பொறுமை வேணும்.
Has been migrated and
Culture
has been passed down from generation to generation.
ஆமாம், அங்கே தனிச்சிட்டு வெயிட் பண்ண வெயிட்டிங் ஏரியாவா?
இந்த சேலையோட டிசைன் பார்த்தீங்கன்னா வந்து diamond design, cross cross design வரும். கை டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே நேம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு நேமும்.
நேம்
இது வந்து அந்த கோலம் போடுவாங்கள்ல, அந்த டிசைன்லாம் வந்து புடவையில் வந்து எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காங்கன்ற டிசைன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
பீகாக் கையு, ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு நேம். இதில் இந்த டிசைனாக மேங்கோ
இந்த புடவை பார்த்தா காட்டனில் பாட்டி பாட்டி நம்ம பாட்டி கட்டுற
பாட்டி சாரின்னு தான் சொல்லுவாங்க. காட்டன்னா பியூர் காட்டன் வாங்க.
பியூர் காட்டன்
இதுதான். இந்த பக்கம் பாருங்க, பட்டு சாரியா?
பட்டு சாரீஸ் அந்த சைடு, காஞ்சிபுரம் சாரீஸ்.
இதான் சாரிக்கு ஸ்பெல்லிங்கா? அப்போ எங்கள் ஸ்கூலில் வேற மாதிரி சொல்லி கொடுத்துறாங்களா சாரிக்கு spelling? Map of silk centre,
இப்போ சேலம், உங்கள் அம்மா நாளைக்கு இங்கே தான் போகிறாங்க. சேலம், தஞ்சாவூர், பரமக்குடி, Kerala, Coimbatore, Sathyamangalam.
Tamil Nadu, Kerala, Coimbatore, Sathyamangalam, மெட்ராஸா?
ஆமாம்,
ஆமாம், நம்ம அங்கே தான் இருக்கோம்ல. சாரி சாரி, திடீர்னு மேலே இருக்கேன்னு பார்த்தேன்.
நெஞ்சோர் போல் வேஷ்டி டோட்டி.
டர்பன்ஸ்,
ஓகேவா?
மொத்தமாவே வந்து இதுதான் லைக் எல்லாத்துக்கும் சேர்த்து வந்து இந்த தோஸ்தி வந்து
ஆ ம் இல்லை, இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, வேட்டி டோட்டி வந்து மேக் பண்ணியிருக்காரு, அதை கண்டுபிடிச்சிருக்காரு.
20th
ஓகேவா? அதனால வந்து ஆமாம் 20th சென்ச்சுரியில்.
century Indian.
அதனால வந்து இவர் இது பண்ணி, அதுவும் பார்த்தீங்கன்னா 5.5 to 5 metre length வரைக்கும் இவர் வந்து நெஞ்சிருக்கார். அப்போது
ம்
இவர் வந்து டர்பன், ரெண்டு டைப் ஆஃப் டர்பன் நெஞ்சிருக்கார் இவர். 1950 consider veshti and lungi.
ம் அங்க வஸ்திரம்,
அங்க வஸ்திரம் தோலில் போடுறது தான்.
அப்பர் பாடி கார்மெண்ட். இப்போ இது வந்து ஆப்போசிட்டா இருக்கும். பொண்ணு உட்காந்துருப்பாங்க, பையன் ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருப்பாங்க. Textiles of trade.
ஓ, இதில் தான் எடுத்துகிட்டு போய் விற்றுருப்பாங்களோ அப்போது.
ஆ
சைடை தூக்கிட்டு போயிட்டு வந்து எல்லாருக்கும் வந்து சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க துணி. அதை பாருங்க, அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ள ஆள் வச்சுட்டு அவங்க தான் சேல்ஸ் பண்ணுவாங்க.
ஆ உள்ள ஆள் கூட வந்திருக்காங்க.
ஷாப்பா இது? ஆளை கூட்டு போகிற மாதிரி இருக்கு.
ம், ஷாப் இல்லை, ஆளையும் கூப்பிட்டு போவாங்க இதில் வச்சு.
வர்த்தக ஜவுளி.
பல்லாக்குன்னுவாங்கல்ல,
ஆ, அந்த மாதிரி தான்.
Textile of ட்ரேடா?
Textile of trade, village of Bhavani, today's answer yesterday Jamkalam.
Jamkalam.
Giver
Village of one today's answer to yesterday's Jamkalam.
டவல்ஸா? ஜம்காலம் ஜம்காலம் ஜம்காலம்.
இது என்னது?
அந்த நூல் இது பண்ணுவாங்கல்ல தறியில், அந்த இதுவாக இருக்கும்.
ஆமா,
அந்த டிசைனுக்கு நூல் இது பண்ணுவாங்கல்ல, ஒவ்வொரு மாடல் டிசைனுக்கு அந்த டையாக இருக்கும்.
மேல வந்து நல்லா இருக்குல்ல, பெருசா. இதுதானே? இதான் மாட்டு வண்டியா?
ஆ, இதுதான் மாட்டு வண்டி. ரெண்டு சைடு மாடு கட்டுவாங்க.
ம்.
ஒரே ஒரு இது தான் குதிரை வண்டி, இது மாட்டு வண்டி.
இதுல எப்படி ஒரு ஆள் உட்கார்றது கரெக்டா இருக்கும் போல.
ஆமாம், பின்னாடி ஒரு ஆள் மட்டும் தான் உட்காருவாங்க. மாட்டு வண்டியிலே அக்டரா.
நல்லா எவ்வளோ? ஆ
இதுதான் அந்த காலத்து தேர். எதுவும் போடல.
அடி பாவி. இரு, நான் வந்து ஒரு
இப்போ நம்ம எவ்வளோ போய் கேரளாவோ?
கேரளா போவோம். கேரளா
அவங்க கேரளா புட்டு கொண்டக்கடலை கடுக்குமோ?
எல்லாம் இருக்கும்.
வாங்க, குறைச்சி குறைச்சி.
மலையில அறியுமோ? எனக்கு அறியாது, எனக்கு அறியாது.
இப்போ தான் கேரளா வந்திருக்கோம். இதுக்கப்புறம்
அது போட்டு அங்கே பாருங்க, போட்டு போட்டு பாருங்க, போட்டு. ஸோ இப்படி வந்து பாருங்க,
அதுவும் இதை இப்படி போகலாம் வாங்க. This area under maintenance, sorry for the inconvenience.
வீட்டுக்கு வீடு போட்டு இருக்கு. Refund பண்ணுங்க. பட் செம்மையா இருக்கு. அட்ரஸ் இருக்கு வாங்க, கேரளா அட்ரஸ்.
பார்த்தீங்கன்னா இந்த கேரளாலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுக்கு நடுவில் அங்கே மாதிரிலாம் வந்து வீடு கட்டியிருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டில் தான் போயிட்டு கரையை ஒதுங்கி ஏறி வீட்டுக்கு போவாங்க.
போட்டு.
பெரிய போட்டாக இருக்கே.
இல்லை இப்போ ஏறி போயிடலாமா?
Puthuppally house
Kitchen, dining table.
under maintenance, dining table, kitchen.
இங்கே கை கழுவிப்பாங்களா?
எல்லாம் வெங்கலம்,
அங்கே சமைச்சிட்டு இங்கே சாப்பிடுவாங்க.
வெங்கலம், எல்லாம் வெங்கலம் பாத்திரம்.
ஓ,
குட்டக்குளம், குட்டக்குளம்.
குலம் ஹவுஸ். ஆனா என்ன ஹவுஸ் தான் எனக்கு பிடிக்க முடியல.
நம்ம நம்ம பம்பரம் விடுவோம்ல சின்ன வயசுல.
பம்பரம் 50 ரூபாவா?
50 ரூபா. சரி, ஆமா,
50 ரூபாவா? அப்ப நீங்க வாங்கும்போது எவ்வளவு இருந்துச்சு?
5 ரூபா.
நான் வாங்கும்போது 10 ரூபாய் இருந்துச்சு. ஆனா பிளாஸ்டிக், பிளாஸ்டிக்.
ஆமா,
நான் வாங்கும்போது பிளாஸ்டிக்ல இருந்துச்சு.
நீ பின்னாடி பார்த்தனா நீ ஆச்சரியப்படுவ.
உண்மையா இருக்கு.
அங்க பார், கேரளா முரல் பெயிண்டிங். கூர்கில் கூட இந்த மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க, செம்மையா இருக்கும்.
Vasudevan sends Balraman and Sri Krishna to a ashram of
Education
for education. The two boys become friends of Sudha.
Painting கூட கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே போயிட்டு இருக்கு பார்.
Fade ஆயிட்டு இருக்குல்ல?
இந்த பெயிண்டிங் பார் சூப்பரா இருக்கு. ராதாகிருஷ்ண பெயிண்டிங், பெயிண்டிங் சூப்பரா இல்லை? ராதாகிருஷ்ண பெயிண்டிங். இங்கே பாருப்பா, கருடர் இதோட ரிஃப்ளெக்ஷன் பார்.
ரிஃப்ளெக்ஷன் பாருங்க. உட்டன் ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான்.
ஆமா ஸ்டோரேஜ் பாக்ஸ், உட்டன் ஆமா ஸ்டோரேஜ் டாடா ஐஸ்.
Storage box.
இது ஸ்பைசஸ், இந்த கரம் மசாலா பெட்டி ஏதோ சொல்லுவாங்களே, அஞ்சரை பெட்டி.
ராஜராஜு வர்மா அஞ்சரை பெட்டி. ஸ்டிக்கியா?
ஆமா, அங்க வந்து அருப்பு பெட்டின்னு வாங்க போல. உப்பு சால்ட்டு, உப்பு ஜாடி நம்ம சொல்லுவோம், அவங்க வேற ஏதோ சொல்லுவாங்க. இது ஓப்பன் பண்ண முடியுது. இதை பாருங்க,
ஆஹா,
நல்லா இருக்கு உப்பு.
சப்பாத்தி மாவு கல்லியா?
இங்க பாருங்க, சந்திரமுகி படத்துல இருக்குமே பெட்டி.
லேட் 19th century ஆமா. Painted wooden box with rounded lid used storing garments and cost of performance.
stores 20. இப்போ கேரளால நியூ இயர் போச்சு, விஷு.
ம்
விஷு
இது பேர் அந்த காலத்து கண்ணாடி, அரண்முல்ல கண்ணாடி, அரண்முல்ல மேரே ஒவ்வொரு டைப் இருக்கு பாரு.
கண்ணாடி. இதைதான் மாடிஃபை பண்ணி இப்ப கொண்டு வந்திருக்காங்க.
டிங்.